பெரும்பாலும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. பொது புத்தின்னு ஒண்ணு இருக்கு இந்த சமூகத்துல. எல்லாத்தையும் ஒரு பொதுவான பார்வை, மேம்போக்கான ஒரு பார்வையில பார்க்கக்கூடிய இருக்குது. அந்த அடிப்படையில உருவான ஒரு கேள்வி இது அப்படின்னு நான் பாக்குறேன். சூழலியல் பார்வை, அந்த அதாவது எஸ்டேட்டை வந்து சூழலா பார்க்கணும், அறமானதா அப்படின்னா யார் யாருக்கு அறிவுரை சொல்வது அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். அதாவது என் பார்வையில இப்ப சட்டத்துறையில நான் இருக்கேன், வழக்கறிஞரா இருக்கேன், எனக்கு சட்டம் சார்ந்து தெரியும், அதற்காக சட்டமெல்லாம் தெரியும் அப்படின்னு கிடையாது. நான் போய் மருத்துவத்துறையில ஆலோசனை சொல்வது, நான் போய் எனக்கு தொடர்பு இல்லாத துறையில ஆலோசனை சொல்வது, எனக்கு அறிமுகமே இல்லாம எந்த மெனக்கெடலும் இல்லாம சொல்வது ஏற்புடையதல்ல என் பார்வையில. ஆனா இன்னைக்கு பொதுவுல பாத்தீங்கன்னா எனக்கு சம்பந்தமே இல்லாத, எனக்கு அடிப்படை புரிதல் கூட இல்லாத நிறைய பகுதிகளில் இங்க கருத்து சொல்றது ரொம்ப எளிதா போயிடுச்சு. அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு மெனக்கடல் வேணும் அப்படிங்கறத நான் பாக்குறேன். இப்போ எஸ்டேட்ல இருக்கு, மக்கள் எல்லாம் அங்கிருந்து வெளியேற்றப்படணும், தேயிலை போய் அடிச்சிருச்சு, அந்த சுற்றுச்சூழலை கெடுத்துருச்சு, 100 ஆண்டுகளா அந்த காற்றும் மழையும் அதனால மாறுதலுக்குள்ளாக்கப்பட்டிருக்குன்னா, அதனால இந்த மக்கள் அங்கிருந்து எங்க தேயிலை தோட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டால், மாஞ்சோலை மலையிலிருந்து வெளியேற்றப்பட்டால் காடு இன்னும் வளமாகும், சுற்றுச்சூழல் மேம்படும். இப்படி எல்லாம் இதுதான் பெரும்பாலானவர்களால் வனத்துறையாலும் பொது சமூகத்தாலையும் பரவலா வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. இதுல நான் ஒரு எஸ்டேட் வாசியாக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு சுற்றுச்சூழல் நேயனாக, ஒரு இயற்கை ஆர்வலனாக, பாதுகாவலனாக நான் முரண்படுறேன். எங்கன்னா நாங்க தாங்க காட்டுக்கு பாதுகாவலர், நாங்க அங்க இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அங்க மரம் இருக்கு, நாங்க அங்க இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அங்க வனவிலங்கு பத்திரமா இருக்கு. நாங்க இல்லைன்னா நிச்சயமா அந்த தேயிலை தோட்ட மக்கள், எஸ்டேட் வாசிகள் அங்க இல்லைன்னா நிச்சயமாக நிறைய புல்லுருவிகள் ஊடுருவி இருப்பாங்க. நிறைய காடுகள்ல பாருங்க, இன்று மரம் சந்தன மரம் வெட்டப்பட்டது, செம்மரம் கடத்தப்பட்டது, அந்த மாதிரி விலங்குகள் வந்து இன்னைக்கு விஷம் வச்சு கொல்லப்பட்டது, விலங்குகள் வேட்டையாடப்பட்டது, இப்படின்னு நிறைய காடுகள்ல தமிழ்நாடு மட்டுமல்ல நாடு முழுக்கவே காடுகள்ல இருந்து அடிக்கடி வரக்கூடிய செய்திகள். இந்த மாதிரி எந்த செய்தியும் 100 ஆண்டுல எஸ்டேட்டுக்கு மாஞ்சோலை எஸ்டேட்ல இருந்திருக்குமா அப்படின்னா பத்திரிகையில நிச்சயமா வந்திருக்காது. ஏன்னா அங்க மக்கள் இருக்கிறதுனால அந்நியர்கள் திருடும் நோக்கிலையோ, காடை அழிக்கிற நோக்கிலையோ, மரத்தை கடத்துற நோக்கிலையோ, விலங்குகளை வேட்டையாடுற நோக்கிலையோ வரல, தடுக்கப்படுது. இப்ப யாராவது ஒரு மக்கள் கண்ணில் பட்டுருவாங்க, வேலை பார்க்கறாங்க, மக்கள் இருக்காங்க. ஸோ வனத்துறை எப்படி அது ஒரு துறையாக இருந்து ஊதியத்திற்காக வனத்தை பாதுகாக்கும் பணியில இருந்தோ, பணமே இல்லாம ஊதியமே இல்லாம அந்த வனத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க எங்க எஸ்டேட் வாசிகள், எங்க தொழிலாளர்கள், எங்க மூதாதையரா இருக்கட்டும், இப்ப இருக்கிறவங்களா இருக்கட்டும். எஸ்டேட்ல இருந்து எங்களுக்கு தெரியாம ஒரு பிடி மண்ணு கூட வெளியே போக முடியாது, ஒரு மரம் போக முடியாது, ஒரு விலங்கு வெளியே போக முடியாது. யாராக இருந்தாலும் வெளியூர்ல இருந்து ஒரு அந்நியர் வெளியூர் வாசி வந்தா கூட எங்களுக்கு தெரியாம அந்த உள்ளூர்ல அவர் எங்க ஊருக்கு வந்துட்டு திரும்பிட முடியாது. அப்போ தெரிந்தோ தெரியாமலோ அல்ல, வெளிப்படையாகவே அந்த வனத்திற்கு நாங்க தான் பாதுகாவலர்கள் ஒண்ணு. இன்னொரு பக்கம் இந்த மே மாதம் இந்த சுட்டெரிக்கும் வெயில், இன்னைக்கு பள்ளிக்கூடம் எல்லாம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி 3ஆம் தேதி திட்டமிட்டு இருந்தது. இப்போ 7ஆம் தேதி இன்னும் 10ஆம் தேதி இன்னும் இப்ப தள்ளி போயிட்டு இருக்கு. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அறிவிப்பு வரல அரசுகிட்ட இருந்து குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் என்னைக்கு திறக்கும். இந்த சுட்டெரிக்கும் வெயில் இருக்கிற இதே நாள் எங்க ஊர்ல மழை வெளுத்து கட்டுதுங்க, கொளுத்துதுங்க, குளிர் அப்படி இருக்குங்க. மணிமுத்தாறு அணையில தண்ணி அவ்வளவு வெள்ளப்பெருக்கு இருக்கு, அருவியில அவ்வளவு வெள்ளப்பெருக்கு இருக்கு. மழை, அதீத மழை காரணமா, அதிக மழை காரணமா இன்னைக்கு போக்குவரத்து நிறுத்தப்படுது, சுற்றுலாவாசிகள் நிறுத்தப்படுறாங்க. இதெல்லாம் சான்று. அப்படி சூழல் இதுவெல்லாம் பரிசீலிச்சுதான் பார்க்கணும். அதனால ஒரே பயிரை தொடர்ந்து பயிரிட்டால் நிச்சயமாக எந்த மண்ணுமே அது மலடாக்கப்படும், அதுல மாற்று இல்லை. அதுதான் அறிவியல், அதான் ஆய்வு. ஆனா அதே மாதிரிதான் தேயிலை, அதுல மாற்று இல்லை. இந்த தேயிலை தோட்டம் அங்க இருக்கிறதுனாலதான் இவ்வளவு கேடுனா இன்னைக்கு வரைக்கும் பிரதிபலிக்கலையே. உலகின் அதிக மழை பெய்யக்கூடிய பகுதின்னு சொல்லப்படுற, இந்தியாவின் அதிக மழை பெய்கிறதுன்னு சொல்லப்படுகிற சிரபுஞ்சி இன்னைக்கு மாறிடுச்சு, மாசின்ராமா மாறிடுச்சு. manjolai சமீப கால தரவுகளின்படி அதிக மழை பெய்யக்கூடிய பகுதிகளில் ஒன்னா தொடர்ந்து இருந்துட்டு வருது. அப்படி சூழல்ல அது ஊட்டி, கொடைக்கானல் அல்லது வால்பாறை பகுதிகளை ஒப்பீட்டு அளவுல அந்த மலைப்பகுதிகளை விட 300 மடங்கு 400 மடங்கு அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு பகுதியா manjolai இருக்கு. இதுவே அந்த பகுதி இன்னும் சீர்கேடு அடையல, 100 ஆண்டுகளா இன்னும் ஒழுங்காதான் இருக்குன்னு பட்டவர்த்தனமா இருக்கு. இதை தனியா ஒரு பதில் சொல்லி தெரிய வேண்டிய அளவுக்கு இல்லை. இதை பரிசீலித்து விட்டு இதையும் கவனத்துல வச்சுதான் இந்த மாதிரியான கேள்விகளை பொதுவுல எழுப்பணும். ஏன்னா அந்த கேள்வி அங்க குடியிருக்கக்கூடிய அந்த தொழிலையே நம்பி இருக்கக்கூடிய, அந்த காட்டையே நம்பி இருக்கக்கூடிய குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் குடும்பத்தையும் புரட்டி போடுது அந்த ஒத்த கேள்வி. அதையும் பரிசீலிப்புக்குள்ள எல்லாரும் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன்.